மகளே திருமணம் முடித்த பிறகு உங்களுடைய மனைவி உங்களுடைய மனைவி தன்னுடைய வயிற்றிலே உங்களுடைய குழந்தையை சுமந்து கொண்டு படுகிற பாடு உங்களுடைய குழந்தையை சுமந்து கொண்டு படுகிற நான் சொல்றேன் உங்களோட பொஞ்சாதி கற்பம் தரித்திருக்கிற நேரத்தில் பொஞ்சாதி விட்டு பிரிஞ்சிருக்காதீங்க பொஞ்சாதி விட்டு பிரிஞ்சிருக்காதீங்க உங்களோட தாயிட பொறுமதி விளங்கணுமா உங்களோட பொஞ்சாதிக்கு பக்கத்துல படுங்க உங்களோட பொஞ்சாதியோட ஒன்பது மாசம் இருங்க நிச்சயம் உங்களுக்கு உங்களோட உம்மட பொறுமதி விளங்கும் நான் இந்த வாழ்க்கையில கண்ட அனுபவத்தை சொல்றேன் வாழ்க்கையில கண்ட அனுபவத்தை சொல்றேன் அன்பாண்டவர்களே நான் நினைக்கிறேன் ஒரு ஆண் மகன் மகன் தன்னுடைய மனைவி பிரசவ வேதனையினால் ஒன்பது மாசம் படுகிற பாட்டை பார்த்துவிட்டு தாயுடைய பெருமதியை விளங்கவில்லை என்றால் அவன் மனுஷனே இல்லை சகோதரர்கள் அவன் மனுஷனே இல்லை அதல் அவன் மிருகத்தை விட கேடுகெட்டவன் என்று சொல்ல வேண்டும் மிருகத்தை விட கேடுகெட்டவன் என்று சொல்ல வேண்டும் அன்பார்ந்தவர்களே இஸ்லாமிய உறவுகளே உங்களோட பொஞ்சாதி ஒன்பது மாசம் தின்ற சாப்பாட்டை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க நீங்க உங்கட கட்டில்ல நிம்மதியா கால கைய வீசி கொரட்ட விட்டு தூங்குவீங்க ஒன்பது மாசம் உங்களோட பொஞ்சாதிக்கு தூங்க எழுமா தூங்க எழுமா நீங்க விரும்பினதெல்லாம் ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுவீங்க அசாக்கோணம் சொல்லுவாங்க அசாக்கோணம் சொல்லுவாங்க உங்களோட பொஞ்சாதி தின்றது பிலாக்கா அதுல தான் அவளுக்கு ருசி இருக்குது அல்லாஹ் அக்பர் ஒரு பொஞ்சாதி படுற கஷ்டத்தை பார்த்துட்டு தன்னை வச்சு கொண்டு என் உமா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாள் என்பதை புரியலண்டா நீங்க ஆம்புல இல்ல சகோதரர்களே நீங்க ஆம்புல இல்ல எனவே நான் சொல்லுகிறேன் உங்களோட உம்மா உங்களோட சுமந்தத்துக்காக நன்றி செலுத்துங்க உங்களோட உம்மா உங்களை பெத்தெடுத்ததுக்காக நன்றி செலுத்துங்க அன்பாண்டவர்களே இஸ்லாமிய சகோதரர்களே எனவே ஒரு தாய்மைய சரியா விளங்குங்க தாய்மைய சரியா விளங்குங்க தாய்மைய விளங்காத குடும்பம் உருப்படியான குடும்பமா இருக்காது ஒரு தந்தைய விளங்காத குடும்பம் உருப்படியா இருக்காது நீங்க ஒண்ட விளங்கிக்கங்க ஒண்ட விளங்கிக்கங்க உங்களோட உம்மாவை நீங்க விரட்டுறீங்களா உங்களோட மாப்பாவை நீங்க உதைக்கிறீங்களா நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் அனுபவிப்பீங்க நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் அனுபவிப்பீங்க அன்பாண்டவர்களே இஸ்லாமிய உறவுகளே எனவே வாப்பாவ வாப்பாவாக விளங்கி உம்மாவை உம்மாவாக விளங்கி சரியா நடந்துக்க சில நேரம் சில குடும்பத்துல அப்பா மாறி இருப்பாங்க சில குடும்பத்தில் அப்பா மாறி இருப்பாங்க நீங்க உங்களோட சில நேரம் உங்களை விட உங்களோட அப்பமாரோட இரக்கமா இருக்கும் உங்களை விட உங்களோட அப்பம்மாரோட இரக்கமா இருக்கும் உங்களோட அப்பா அந்த புள்ளைய தூக்கி கொஞ்சம் விளையாடுகிற நேரம் அக்பர் அன்பார்ந்தவர்களே உங்களோட புள்ளைய உங்களோட உம்மா வாப்பமாண்டு சொல்லுவோமே உம்மம்மாண்டு சொல்லுவோமே அவங்க தூக்கி கொஞ்சி விளையாடுற நேரம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க என்னையே என்ற வாப்பா எப்படி தூக்கி கொஞ்சம் இருப்பாரு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க வாப்பா புறக்கணிக்கின்ற உம்மா புறக்கணிக்கின்ற என்னுடைய இஸ்லாமிய உறவுகளை அழைத்து சொல்கிறேன் உங்கட புள்ளைய உங்கட வாப்பா கையாள தூக்கி கொஞ்ச நேரம் கொஞ்சம் சிந்திச்சு பாரு என்னைய என்னவோ எப்படி கொஞ்சம் இருப்பார் அல்லாஹு அக்பர் அன்பாண்டவர்களே கண்ட பிறகு உம்மாவையும் வாப்பாவையும் தூக்கி வீசி ஆண் மக்களை அழைத்துச் சொல்கிறேன் உங்களுக்கு உலகத்தில் ஒரு பொஞ்சாதி அல்ல ஒரு பொஞ்சாதி அல்ல ஒன்பது நூறு பொஞ்சாதியோட வாழலாம் ஒன்பது நூறு பொஞ்சாதி மாற மாத்தி மாத்தி எடுக்கலாம் ஆனா உமாவ வாங்கேலா ரெண்டாவது உம்மாவ ரெண்டாவது வாப்பாவை வாங்கேலா உலகத்தில் வாப்பா உண்டுதான் சகோதரர்களை பலது எடுக்கலாம் அல்லாவுக்காக சொல்லுகிறேன் பொஞ்சாதிமார கண்டஹரோ உம்மாவை பத்தி உள்ளத்தில் இருக்கிற இறக்கத்தை இறக்கிடாதீங்க வாப்பாவுக்கு உள்ளத்துல வச்சிருந்த இடத்தை இறக்காதீங்க அது இஸ்லாமிய குடும்பத்துக்கு அழகல்ல அது ஈமானிய குடும்பத்துக்கு அழகல்ல மறுமையில் சூனத்தை எதிர்பார்க்கின்ற அந்த இஸ்லாமிய குடும்பத்துக்கு அழகல்ல எனவே அன்பாண்டவர்களே இஸ்லாமிய உறவுகளை தாய்மையை விளங்குங்கள் தாய்மையை விளங்குங்கள் தந்தைக்குள்ள இஸ்லாத்தில் உள்ள பொறுமையை விளங்குங்கள் இல்லை என்றால் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை நடத்த நானும் நீங்களும் தகுதியற்றவர்கள் என்பதை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொள்ளும்